வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணியின் மூன்றாண்டு கால ஆட்சியில் மாநிலத்தின் வளர்ச்சி பூஜ்ஜியம் என்று விமர்சனம் செய்துள்ளார் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி. புதுச்சேரி அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் உரிமையாளர் உட்பட மூன்று பேர் படுகாயம். விசாரணை மேற்கொண்டு வரும் காவல்துறையினர். உருளையன்பேட்டை பகுதியில் நள்ளிரவில் சமூக விரோதிகளின் நடமாட்டம் அதிகளவில் இருப்பதாக புகார் வருவதால் காவல்துறை அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணியின் மூன்று ஆண்டு கால ஆட்சியில் மாநிலத்தின் வளர்ச்சி பூஜ்ஜியம் என்று விமர்சனம் செய்திருக்கிறார் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி. புதுச்சேரியில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அவர்கள், புதுச்சேரி மாநிலத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி மூன்று ஆண்டுகள் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு முடித்து இப்பொழுது நான்காவது ஆண்டை அடியெடுத்து வைத்துள்ளார். இந்த மூன்று ஆண்டுகள் புதுச்சேரி வறட்சி பூஜ்ஜியம் தான் என்றும் எந்த திட்டங்களையும் நிறைவேற்றவில்லை, இவர்கள் கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்படவில்லை என்றும் இந்த மூன்று ஆண்டுகள் என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சி சாதனை என்பது புதுச்சேரி மக்களை வஞ்சிப்பதாகத்தான் உள்ளது என்றார். தொடர்ந்து புதுச்சேரி கல்வித்துறை பின்தங்கியுள்ளது, இதன் காரணமாகவே தேர்ச்சி விகிதம் குறைந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முழு பொறுப்பு ஏற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த அண்டை மாநிலமான தமிழகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்த்து மாநில பாடத்திட்டத்தை அமல்படுத்தினார். ஆனால் புதுச்சேரியில் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தி மாணவர்கள் படிக்கும் எண்ணிக்கையை குறைக்கும் வேலையை பார்க்கின்றனர். இதனை தாங்கள் ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டோம் என்றார். விழுப்புரம் மரக்காணம் அருகே பட்டாசு ஆலையில் தீ விபத்து ஏற்பட்டதால் மூவர் படுகாயம் அடைந்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்த கீழ்ப்புத்துப்பட்டு கிராமத்தில் மஞ்சனீஸ்வரர் கோவில் அருகே ராஜேந்திரன் என்போருக்கு சொந்தமான பட்டாசு ஆலை செயல்பட்டு வருகிறது. இங்கு வழக்கம் போல வேலையாட்கள் வெடிபொருட்களை உலர வைக்கும் பொழுது வெயில் காரணமாக திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதில் பட்டாசுகள் வெடித்து சிதறியதால் பணியாளர்கள் அலறியடித்து ஓடினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து தீ விபத்தில் சிக்கிய பட்டாசு ஆலை உரிமையாளர் ராஜேந்திரனை மீட்டு சிகிச்சைக்காக புதுச்சேரி பிம்ஸ் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர்.
மேலும் பட்டாசு ஆலையில் வேலை செய்த ஆண்டாள் வயது முப்பத்தி ஐந்து மற்றும் கௌரி வயது முப்பத்தி ஐந்து இரு பெண்களும் படுகாயத்துடன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். பட்டாசு ஆலையில் தீ விபத்து ஏற்பட்டு மூவர் படுகாயம் அடைந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உருளையன்பேட்டை பகுதியில் நள்ளிரவில் சமூக விரோதிகளின் நடமாட்டம் அதிக அளவில் இருப்பதாக வந்த புகாரை தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகளுடன் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகர் வார்டு, ராஜீவ்காந்தி நகர், எல்லையம்மன் கோவில் வீதியில் சமூக விரோதிகள் இரவு நேரங்களில் சுற்றுவதாகவும் அங்குள்ள இருசக்கர வாகனங்களில் பெட்ரோல் திருடுவதாகவும் அப்பகுதி மக்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்களை சந்தித்து முறையிட்டனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய்யவும், இதுபோன்ற தவறுகள் மீண்டும் நடக்காமல் இருப்பதற்கு இரவு நேரங்களில் காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபடவும், இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கண்டு நடவடிக்கை எடுக்குமாறும் காவல்துறை அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். மருத்துவ ஆராய்ச்சி படிப்பிற்காக தனது உடலை தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு தானம் செய்த நபரின் செயல் காரைக்காலில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு பகுதிக்குட்பட்ட குருமகரத்தில் வசித்து வந்தவர் குஞ்சிதபாதம். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு காரைக்காலில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டார். அதன்படி தான் இறந்துவிட்டால் தனது உடலை இங்கு மருத்துவம் பயிலும் மாணவர்களுக்கு பயன்பெறும் வகையில் மருத்துவ ஆய்வு படிப்பிற்காக ஒப்படைக்க விருப்பம் தெரிவித்ததாகவும் அந்த ஒப்பந்தத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று குஞ்சிதபாதம் இறந்த நிலையில் இன்று மாலை அவரது உடலிற்கு குடும்ப வழக்கப்படி பல்வேறு சடங்குகள் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து குஞ்சிதபாதத்தின் உடல் ஒப்பந்தத்தின்படி தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்பட்டது. குஞ்சிதபாதத்தின் செயல் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி உள்ளதோடு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியுள்ளது. கூட்டுறவு வங்கி லாக்கரில் வைத்த சொத்து பத்திரத்தை கரையான் அரித்ததால் பாதிக்கப்பட்டவருக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் நஷ்டஈடு தர நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையம் உத்தரவிட்டது. புதுவை அரியாங்குப்பத்தை சார்ந்தவர் ஜனார்த்தனன். அதே பகுதியில் இயங்கி வரும் புதுவை மாநில கூட்டுறவு வங்கியில் சேமிப்பு கணக்கு வைத்திருந்தார். அந்த வங்கியில் பாதுகாப்பு பெட்டக வசதி சேவையை பணம் செலுத்தி பெற்றிருந்தார். அந்த பெட்டகத்தில் தனக்கு சொந்தமான சொத்துக்களின் மூன்று அசல் பத்திரம் வைத்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினாறில் அதை எடுக்க சென்ற பொழுது கரையான் அரித்து சேதமடைந்திருந்தது. இது குறித்து வங்கி அதிகாரிகளிடம் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்கவில்லை.
இதனால் சேவை குறைபாடு ஏற்பட்டதால் நஷ்ட ஈடு கோரி புதுவை மாவட்ட நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்தார். ஆணையை தலைவர் முத்துவேல் மற்றும் உறுப்பினர்கள் கவிதா, ஆறுமுகம் ஆகியோர் கொண்ட அமர்வு விசாரணை நடத்தியது. விசாரணையில் பாதுகாப்பு குறைபாடு உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து ஜனார்த்தனனுக்கு சேவை குறைபாட்டிற்கு ஒரு லட்சம் நஷ்டஈடு மனு, மன உளைச்சலுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம், வழக்கு செலவிற்கு ரூபாய் பத்தாயிரம் என ரூபாய் ஒன்று புள்ளி அறுபது லட்சம் வங்கி வழங்க வேண்டும் என்று நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையம் தீர்ப்பளித்திருக்கிறது. புதுச்சேரியில் தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தியது தொடர்பாக அரசு பதிலளிக்க இரண்டு வார அவகாசம் அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மத்திய அரசு நாடு முழுவதும் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த முனைப்பு காட்டி வருகிறது. தமிழகம் உள்ளிட்ட சில மாநிலங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஆனால் மத்திய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள யூனியன் பிரதேசமான புதுச்சேரியில் நடப்பு கல்வி ஆண்டு முதல் பள்ளி மற்றும் பல்கலைக்கழகங்களில் புதிய பாடத்திட்டத்தின்படி பாடங்கள் நடத்தப்பட்டு தேர்வும் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் புதுவை மாநிலத்தில் தேசிய கல்விக் கொள்கையை அவசர கதியில் பல்கலைக்கழகமும் மற்றும் கல்வித்துறையும் இணைந்து மாணவர்கள் மத்தியில் திணிக்கிறார்கள் என்றும் இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் மாணவர் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு மீதான விசாரணை நீதிபதிகள் ஜெகதீஷ் சந்திரா, கலைமதி ஆகியோர் முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு வந்தது. மனுவை விசாரித்த நீதிபதிகள் இந்த விவகாரம் தொடர்பாக புதுச்சேரி அரசின் கல்வித்துறையும் பல்கலைக்கழகமும் இரண்டு வாரங்களுக்குள் பதில் அளிக்க அவகாசம் வழங்கி உத்தரவிட்டனர். இரண்டாம் உலகப் போர் நினைவு நாளையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர் நினைவு தூணில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், பிரான்ஸ் நாட்டு துணை தூதர் ஆகியோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். இரண்டாம் உலகப் போர் நினைவு நாள் மே எட்டாம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர்கள் நினைவு தூணில் புதுவை அரசு சார்பில் ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பிரான்ஸ் அரசு சார்பில் புதுவைக்கான பிரான்ஸ் நாட்டு துணை தூதர் ழான் பிலிப் உத்மர் உள்ளிட்டோரும் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இரண்டாம் உலகப் போரின் பொழுது உயிர் நீத்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இந்தியா பிரான்ஸ் நாட்டின் தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் பங்கேற்றனர்.
தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஆய்வாளர் கலைசெல்வன் கலந்து கொண்டு விழிப்புணர்வு உரையாற்றினார். அரியாங்குப்பம் கொம்யூன் தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் போதைப்பொருள் மீட்பு குழுவினர் சார்பில் போதைப் பொருட்கள் மீதான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் say no drug no abuse என்ற தலைப்பில் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. கல்லூரியின் பல்நோக்கு கருத்தரங்க அறையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் பொறுப்பு முதல்வர் முனைவர் ஹன்னா மோனிஷா தலைமை தாங்கினார். தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் வணிக நிர்வாகியல் துறை உதவி பேராசிரியர் ஜெயக்குமார் அனைவரையும் வரவேற்றார். மேலும் சிறப்பு அழைப்பாளராக அரியாங்குப்பம் காவல் நிலைய வட்ட ஆய்வாளர் கலைசெல்வன் மற்றும் தவளக்குப்பம் காவல் நிலைய துணை ஆய்வாளர் சண்முக சத்யா ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கருத்தரங்கை தொடங்கி வைத்து இன்றைய நவீன உலகில் இளைஞர்களை போதை பழக்கத்திற்கு ஆளாக்கிடும் பல்வேறு கூறுகளை எடுத்து கூறியதோடு தற்பொழுது பயன்பாட்டில் உலவி வரும் போதை மருந்துகள் குறித்தும் அதனால் ஏற்படும் விளைவுகள் குறித்தும் தெளிவாக கல்லூரி இளைஞர்கள் மனதில் பதியும்படி சிறப்புரையாற்றினர். முன்னதாக சிறப்பு அழைப்பாளர்களை கல்லூரியின் சார்பில் பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இந்த கருத்தரங்கு நிகழ்ச்சியில் போதைப்பொருள் பற்றிய விழிப்புணர்வு காணொலி காட்சியின் மூலமாக மாணவர்களுக்கு விளக்கப்பட்டது. கருத்தரங்கின் இறுதியில் வணிகவியல் துறையின் மூன்றாம் ஆண்டு பயிலும் மாணவி கலையரசி நன்றி உரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கல்லூரியில் பணியாற்றும் துறை தலைவர்கள், உதவி பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், அலுவலக ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் போதைப்பொருள் மீட்பு குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். மனித குல சேவையே உலக ஒற்றுமைக்கும் உயர்விற்கும் வழிவகுக்கும் என்று உலக செஞ்சிலுவை தினத்தையொட்டி ஆளுநர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்திக்குறிப்பில், மதம், இனம், மொழி, அரசியல் எல்லைகளை கடந்து மனித குலத்திற்கு சேவையாற்றுவதில் செஞ்சிலுவை சங்கம் சிறந்த பங்களிப்பை அளித்து வருகிறது. தனித்துவமான மனிதாபிமான உணர்வோடு செஞ்சிலுவை சங்கத்தை நிறுவிய ஹென்றி டுனாட்டை நினைவு கூறும் நாளில் செஞ்சிலுவை சங்கத்தின் சேவை செயல்பாடுகள் அனைத்திற்கும் நமது ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டும். மனிதகுல சேவையே உலக ஒற்றுமைக்கும் உயர்விற்கும் வழிவகுக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்து வரும் வேட்டையன் திரைப்படத்தின் இறுதிக்கட்ட சண்டை காட்சி படப்பிடிப்பு உப்பளம் துறைமுக வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. திரைப்பட இயக்குனர் ஞானவேல் இயக்கும் வேட்டையன் படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்து வருகிறார். இதன் படப்பிடிப்பு தமிழகத்தின் பல இடங்களில் நடந்து வந்தது. இதன் தொடர்ச்சியாக ரஜினிகாந்த் பங்கேற்கும் சண்டை காட்சிகள் புதுச்சேரியில் படமாக்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு நாட்களாக புதுச்சேரி உப்பளம் புதிய துறைமுக வளாகத்தில் நடைபெற்று வரும் படப்பிடிப்பு இன்றும் நாளையும் நடைபெற இருக்கிறது. நேற்றைய படப்பிடிப்பில் நடிகர் ரஜினிகாந்த் வெளிநாட்டு நடிகருடன் சண்டையிடும் காட்சிகள் படமாக்கப்பட்டது. படப்பிடிப்பிற்காக பயன்படுத்தும் ஹெலிகாப்டர் புதுச்சேரி நகர பகுதியில் வலம் வந்தது. படப்பிடிப்பு முடிந்து கேரவன் வேனிலிருந்து வேட்டி சட்டையுடன் ரஜினி இறங்கி செல்லும் படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. காரைக்கால் மாவட்டத்திலிருந்து ஹஜ் பயணம் செல்லும் பயணிகளுக்கான தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் புனித ஹஜ் பயணம் செல்லும் இஸ்லாமியர்களுக்கு நலவழித்துறையின் சார்பில் தடுப்பூசி மற்றும் சொட்டு மருந்து போடுவதற்கான முகாம் நடைபெற்றது. நோய் தடுப்பு திட்ட அதிகாரி டாக்டர் தேனாம்பிகை மேற்பார்வையில் இந்த முகாம் நலவழித்துறை கூட்ட அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் காரைக்கால் மாவட்டத்தை சார்ந்து இருபத்தி எட்டு ஹெச் பயணிகளுக்கும் தடுப்பூசியும் சொட்டு மருந்தும் போடப்பட்டது. இந்த முகாமில் புதுச்சேரி ஹெச் கமிட்டியின் தலைவர் இஸ்மாயில், நலவழித்துறையின் நோய் தடுப்பு தொழில்நுட்ப உதவியாளர் சேகர், சுகாதார ஆய்வாளர் சிவ வடிவேல், கிராமப்புற செவிலியர் மும்தாஜ் பேகம் மற்றும் ஹெச் கமிட்டியின் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சித்திரை மாத கிருத்திகையை முன்னிட்டு உற்சவர் வெள்ளித்தேரில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சித்திரை மாத கிருத்திகையை முன்னிட்டு அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கு அபிஷேக பொடி, பஞ்சாமிர்தம், பால், சந்தனம், தேன், திருநீறு உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. அதேபோல உற்சவர் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு மஞ்சள், பஞ்சாமிர்தம், தேன், பால், பழங்கள், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி வெள்ளித்தேரில் மலை வலம் வரும் காட்சி நடைபெற்றது. வெள்ளித்தேரை திரளான பக்தர்கள் கடந்து கொண்டு அரோகரா கந்தனுக்கு அரோகரா, மயிலம் முருகனுக்கு அரோகரா என கோஷங்களை எழுப்பியபடி தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர்.
செஞ்சி அருகே இடி தாக்கி மூன்று எருமை மாடுகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சுற்றுவட்டார பகுதியில் இன்று அதிகாலை முதல் தொடர்ந்து இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. இந்நிலையில் செஞ்சி அடுத்த அங்காரையா நல்லூர் பகுதியை சார்ந்த ஆறுமுகம் என்பவருக்கு சொந்தமான மூன்று எருமை மாடுகள் மீது இடி தாக்கி சம்பவ இடத்திலேயே மூன்று எருமை மாடுகளும் உயிரிழந்துவிட்டது. உயிரிழந்த மூன்று எருமை மாடுகளை ஜேசிபி வாகனம் மூலமாக பள்ளம் எடுத்து கால்நடை மருத்துவர் விஜயன், கிராம நிர்வாக அலுவலர் ராஜாராம் முன்னிலையில் மூன்று மாடுகளுக்கும் அடக்கம் செய்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸ்ரீ சபரிவாசன் ஐயப்ப சேவா சமாஜத்தின் சார்பில் கல்மண்டபம் பகுதியில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தற்போது தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பல்வேறு பகுதியில் சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் திறந்து குளிர்ச்சியான பழங்களையும் மோர்களையும் வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் கீழ் செயல்படும் கல்மண்டபம் ஸ்ரீ சபரிவாசன் ஐயப்ப சேவா சமாஜத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை அரசப்பன், ராஜசேகர், ராஜாமணி, குரு சுவாமிகள் செய்திருந்தனர். இதில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.